அனாதை என்று யாருமில்லை அனாதை என்று யாருமில்லை சிறுகதை. அந்த முதியோர் இல்லம் அன்று கலகலப்பாக இருந்தது. புதியதாக சமீபத்தில் அங்கு தன் மகனால் சேர்க்கப்பட்ட அம்புஜம் தன்னுடன் பழகும் சாவித்திரியை கேட்டபோது நான்கு குடும்பத்தினர் இன்று வருவதாகவும் யாராவது நான்கு முதியவர்களை தேர்வு செய்து தங்களுடன் அழைத்துச் செல்வார்கள் என்றும் கூறினாள். குழந்தை இல்லாதவர்கள் அனாதை இல்லத்திற்கு சென்று தனக்கு பிடித்த குழந்தையை வாங்கிச் சென்று வளர்ப்பது போலத்தான் இதுவும். சரி வா, ஹாலுக்கு போவோம், நேரமாகிவிட்டது என்றாள். சாவித்திரியின் அழைப்புக்கு மறுப்பு தெரிவித்து அந்த இல்லத்தின் பின்புறம் சென்று புல்வெளியில் இருந்த பெஞ்சில் அமர்ந்தாள் அம்புஜம். சிறுவயதில் கணவனை இழந்த அம்புஜம் தன் மகன் கார்த்திக்கையும் மகள் அகல்யாவையும் ஆளாக்கி படிக்க வைத்தாள். இப்போது கார்த்திக் பணி சம்பந்தமாக தன் குடும்பத்துடன் அமெரிக்காவில் இருப்பதால் அம்புஜத்தை இங்கு சேர்த்துவிட்டு சென்றான். அதற்கு முன் கல்லூரியில் படிக்கும்போதே தான் விரும்பிய பையனுடன் வீட்டை விட்டு சென்ற தன் மகள் அகல்யாவை நினைத்தாள் அம்புஜம். கடவுள் ஒரே அடியாக தன்னை எல்லா விதத்திலும் நசுக்கிவிட்டதாக எண்ணி கண்ணீர் வடித்தாள். ஆன்ட்டி, என்னை தெரிகிறதா என்று கேட்டபடி அம்புஜம் அருகில் வந்து அமர்ந்தான் ஒரு பையன். அம்புஜம் நிமிர்ந்து பார்த்தாள். அதற்குள் சாவித்திரி வந்து ஒரு பணக்கார தம்பதியர் தன்னை வீட்டுக்கு அழைப்பதாக சந்தோஷத்துடன் விடைபெற்றுச் சென்றாள். அம்புஜம் புதியவனை தெரியவில்லை என்பது போல் தலையசைத்தாள். நான் தான் கார்த்திக்கின் பள்ளித் தோழன் சிவராமனாக மாறிவிட்ட சிவகாமி என்ற அவன் தான் பெண்ணாக இருந்து ஆணாக மாறிவிட்டதால் தன் வீட்டார் தன்னை சேர்த்து கொள்ளவில்லை என்றும் தங்கள் அமைப்பில் சேர்ந்து கஷ்டப்பட்டு படித்து தற்போது ஒரு அரசு நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் இருப்பதாகவும் கூறினான். நீங்கள் இங்கு இருப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆண்டி. கார்த்திக் இப்படி பண்ணிட்டானே, நீங்கள் என்னுடன் வந்து விடுகிறீர்களா என்றான். மறுபடியும் தலையசைத்து மறுத்தாள் அம்புஜம். அவன் மிகவும் வற்புறுத்தியதால் தான் யோசித்து ஒரு வாரம் அவகாசம் வேண்டுமென்றாள். சிவராமன் கிளம்பி போய்விட்டான். பின்பு மறுபடி தன் நினைவுகளில் மூழ்கினாள் அம்புஜம். தன் மகள் அகல்யா தான் நன்றாக இருப்பதாக ஓரிரு முறை தன்னை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் கார்த்திக் யாரும் அவளுடன் பேசக்கூடாது என்று ஒரே அடியாக தடுத்து விட்டதையும் நினைத்தாள் அம்புஜம். அடுத்த நாள் யாரோ ஒரு பெண் தன்னை சந்திக்க விரும்புவதாக இல்லத்தினர் கூற வரவேற்பறைக்கு வந்து அமர்ந்தாள் அம்புஜம். அங்கு இருந்தது அம்புஜத்தின் மகள் அகல்யாதான். அம்மா என்று கூவியபடி தன் மடியில் படுத்து அழுதவளை சமாதானம் செய்தாள் அம்புஜம். மூன்று வயது குழந்தை பக்கத்தில் இருந்தது. தன்னை மணம் புரிந்த முகுந்தன் ஒரு குளிர்பான தயாரிப்பு நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் பணிபுரிந்ததாகவும் தன்னை நன்றாக பார்த்து கொண்டதாகவும் ஆறு மாதம் முந்தி ஒரு விபத்தில் இறந்துவிட்டதாகவும் கூறி அழுதாள்.
தன் பேரனை அணைத்து கொண்டு தானும் விசும்பினாள் அம்புஜம். தான் சென்னையில் இருந்த வீட்டை விற்றுவிட்டு இங்கு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இருப்பதாகவும் தன்னோடு வந்துவிடும்படியும் கெஞ்சினாள் அகல்யா. வார இறுதியில் பதில் சொல்வதாக அவளை அனுப்பி வைத்தாள் அம்புஜம். அம்புஜத்தின் மனதில் தெய்வம் தனக்கு ஏதோ ஒன்றை உணர்த்துவதாகப்பட்டது. அம்புஜம் குறிப்பிட்ட நாளில் அகல்யா காரில் குழந்தையுடன் வந்தாள். சிவராமன் வந்து முன்கூட்டியே அம்புஜத்தின் பதிலுக்கு காத்திருந்தான். அகல்யாவிடம் சிவராமனை அறிமுகப்படுத்தி வைத்தாள் அம்புஜம். சிறுவயதிலேயே அகல்யாவுக்கு சிவராமனாக மாறிய சிவகாமியை தெரியும் என்பதால் இருவரும் நன்றாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அம்புஜம் இல்லத்தாரின் அனுமதியுடன் தன் பையை எடுத்துக்கொண்டு கிளம்பி வந்தாள். தங்கள் இருவரில் யாருடன் வரப்போகிறாள் அம்புஜம் என்று புரியாமல் சிவராமனும் அகல்யாவும் விழித்தார்கள். தன் பேரனை தூக்கி சிவராமனிடம் தந்த அம்புஜம், நாம் எல்லோரும் ஒரே வீட்டில்தான் இருக்க வேண்டும், அப்படியானால்தான் நான் வருவேன் என்றாள். என்ன ஆண்டி சொல்றீங்க என்றான் சிவராமன். சிவராமா, இனிமே ஆன்ட்டி இல்லை, அத்தை என்று அழை. அகல்யா, உன் முடிவு என்ன? சம்மதமா? நான் கேட்பது புரிகிறதா என்ற தன் தாயின் பொருள் புதைந்த சொற்களுக்கு முதலில் அதிர்ந்து பின் சுதாரித்து சம்மதம் என்பது போல் தலையசைத்தாள் அகல்யா. சிவராமன் அனாதையாகிவிட்ட தனக்கு ஒரு தாயை தேடி வந்த இடத்தில் ஒரு குடும்பமே கிடைத்ததை எண்ணி பரவசப்பட்டான். அங்கு வந்து நின்று அனைத்தையும் கவனித்த மற்றவர்களும் இல்ல நிர்வாகியும் மிகுந்த மகிழ்வுடன் கைதட்டி ஆரவாரித்தனர். முற்றும்.